தங்க கிளி வாகன சேவை. ஸ்ரீ காமாட்சி அம்பாள் மாசி பிரம்மோற்சவத்தில் தங்க கிளி வாகனத்தில் உலா காண்கிறாள். பந்தகாசூரனால் பீடிக்கப்பட்ட தேவர்கள் அவனுக்கு பயந்து கிளி வடிவத்தில் காஞ்சியில் உள்ள செண்பக மரத்திலே தங்கி தவம் செய்ய அன்னை அவதரித்து பந்தகாசூரனை சம்ஹரித்து தேவர்களுக்கு திருவருள் புரிந்தாள். அந்த நன்றியினை இப்படி தேவியை சுமந்து தீர்க்கின்றனரோ என்னவோ. இன்றும் அன்னையின் திருக்கோவில் மாடங்களில் கிளிகளை காண இயலும். மன்மதனின் வாகனமும் கிளியே. ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவ நௌஷதிஹி என்கிறது லலிதா சஹஸ்ரநாமம். ஹரனின் நெற்றிக்கண்களினால் எரிக்கப்பட்ட போது மன்மதனின் உயிர் அழியாமல் காப்பாற்றிய தேவிக்கு பணிவிடை செய்ய தன் வாகனத்தை அனுப்பி வைத்தானோ என்னவோ. காமகோடி காமாட்சியின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்த பங்காரு காமாட்சியின் திருக்கரங்களிலும் கிளி உண்டு. சுகஹஸ்தா என்றே பங்காரு காமாட்சிக்கு திருநாமமும் உண்டு. சுகபிரம்ம மகரிஷியே கிளியாக இருப்பதாக சொல்வார்கள். லலிதாம்பிகையின் பரஷோடசி வடிவான தில்லை சிவகாம சுந்தரி திருக்கைகளிலும் கிளியாக அமர்ந்ததோடு அன்னையின் சன்னதியில் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்தவர் சுகபிரம்ம மகரிஷியே. அன்னை மீனாட்சி, பட்டீஸ்வரம் துர்க்கை, ஸ்ரீ ஆண்டாள் திருக்கரங்களிலும் கிளி உண்டு. லலிதா பரமேஸ்வரியான காமாட்சி அன்னையின் மலர் கணைகளின் மீது அமர்ந்து கொண்டு தான் உண்ணும் கோவை பழம் சிவந்ததா, பவளம் போன்ற அன்னையின் திருவுதடுகள் சிவந்ததா என குழப்பத்தோடு சேவித்து கொண்டிருக்கும் கிளியை மூலவர் சன்னதியில் இன்றும் நாம் சேவிக்கலாம். சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்கிறது பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ப நம் வேண்டுதல்களை அன்னையிடம் தூது சொல்லி நமக்காக பிரார்த்திக்க கிளியிடம் தூது சொல்வோம் வாருங்கள். இதோ பச்சை பட்டு உடுத்தி பச்சை பவித்திர மாலை சார்த்தி கொண்டு வாகனம் மட்டும் கிளியாக இல்லாமல் பூ மாலையிலும் பின் சடையிலும் கிளிகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி தரும் அன்னை காமாட்சியின் கிளி வாகன தரிசன சேவையால் நமக்கு நன்மைகள் விளையட்டும். ஜெய ஜெய காமாட்சி.